வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah Carsல பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு இந்த 5வது வண்டி கொடுக்குறேங்க. நேற்று 4 வண்டி விற்றுட்டேன். இந்த 5வது வண்டி கொடுக்குறேன். TN 11 Q 7909. Shop வீடியோக்கு முன்னால் போட்டு பாருங்க. அதை பார்த்துட்டு அன்னைக்கு மறுநாள் காலையில வந்து இவர் அட்வான்ஸ் கட்டிட்டாரு. சார் ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. சென்னையில இருந்திருக்காரு. அவர் பொண்ணுக்கு பர்த்டே கிஃப்டா அந்த வண்டி எடுக்கிறாரு. அவர் பொண்ணுக்கு கொடுக்கறதுக்காக. அவங்களும் நல்லா இருக்கணும், அவங்க பொண்ணும் நல்லா இருக்கணும், பசங்க எல்லாம் ஃபேமிலியே நல்லா இருக்கணும். இந்த வண்டி எடுக்கிறாங்க சென்னையிலேருந்து வந்து. சென்னையிலேருந்து நம்மள்ட்ட வராங்கன்னா கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கும். என்ன வண்டியில குறைய குறைய சொல்லிடுவேன், நல்லது என்னவோ நல்லதும் சொல்லிடுவேன், தரமாக கொடுத்துருவாங்க. பேசி கஸ்டமர்கிட்ட பேசி நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்தேன். இந்த புக்கு கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்கிங்க, வாங்கிக்கம்மா,
அங்கே பாருங்க.
பேசுங்க சார்.
நாங்கள் சென்னையிலேருந்து வந்து வரோம். ஆக்சுவலாக சாரை பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலேயே வந்து சாரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம்,
அவருடைய ஜென்யூனான பேச்சு அதுதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. நான் இங்கே வந்து பார்த்தேன் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதை விட வண்டி குவாலிட்டியாக இருந்தது. ஆக்சுவலாக அவர் வீடியோவில் என்ன சொன்னாரோ அதை விட ஒரு பர்சன்டேஜ் அதிகமாக தான் இருந்ததை கண்டி மைனஸில் இல்லை. அவர்கிட்ட வண்டி எடுக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நம்ம கையில இல்லை, எல்லாம் ஆண்டவன் கையில.
கண்டிப்பாக சார்.
இந்த வண்டி உனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்காரு.
சரி சார், பொறுப்பாக வச்சுங்க. நல்ல வண்டி மிஸ் நல்லா வச்சுங்க, சரிங்களா? ரொம்ப வருஷமா என்னை ஃபாலோ பண்ணுறாரு ஃபேமிலி.
சாரா வச்சுக்கணும் வண்டியை பொறுப்பா.
அவங்க நான் என்னென்ன வீடியோ போட்டேன்னு எல்லாமே என்கிட்ட சொன்னாங்க. அவங்க மேடமும் எல்லாமே சொன்னாங்க. சொன்னது ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க பொண்ணு பர்த்டேக்காக வந்து எடுக்கிறாங்க. விஷ் பண்ணுறவங்க விஷ் பண்ணுங்க கமான்ல. அவங்க பொண்ணு பர்த்டேக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றி. இந்த வண்டி போயிடுச்சு இப்போதைக்கு டாடா இண்டிகா இல்லை, வந்தால் அப்டேட் பண்ணுறேன் பாருங்க. நன்றி அக்கா. தெளிவாக இருந்துச்சுங்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம், தெளிவாக இருக்கும்.
வண்டி எங்களுக்கு தான் இருந்ததுன்னா நீங்க எங்களுக்கு கொடுங்கன்னு. ஆனா இது பெரிய கிஃப்ட் தான் இது.
கண்டிப்பாக. ஓகே ஓகே. வண்டி பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க. தெளிவான வண்டி. Bismillah Carsல கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். தெளிவாக இருந்துச்சுங்க. லோ பட்ஜெட் உடச்சி வாங்கிக்கிறேன். சிங்கிள் ஓனர் தான், ஒரே ஓனர் வண்டி தான். ஆனால் இண்டிகா இல்லைங்க இப்போதைக்கு. இருக்கட்டமெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. இப்போதைக்கு இண்டிகா இல்லைங்க, கொடுத்துட்டேன். லோ பட்ஜெட்டில் சாண்ட்ரோ இருக்குது, டிசைர் இருக்குது, என்ஜாய் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இருக்குது, நிஷான் சனி இருக்குது, ஸ்காலா இருக்குது. வண்டி தெளிவுனா தெளிவு கரெக்டாக இருந்துச்சு. அப்டேட் பண்ணது கொடுத்துட்டோம். இது எல்லாமே பக்காவாக இருக்குங்க வண்டி. சேஸ் நம்பர் கூட செக் பண்ண சொல்கிறேங்க. இல்லை ஆ ம் ம்
600 18 5F T 22036.
ம் கரெக்டாக இருக்குங்களா? சரிங்க சார், பொறுப்பாக வச்சுங்க வண்டியை. வண்டி வந்து நல்லா இருக்கிற வண்டி இது, மிஸ் பண்ணாமல் கரெக்டாக வச்சுங்க, சரிங்களா? சரி, போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க. ஆ, வண்டி நல்லா வச்சுங்க, சரிங்களா? சரிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. போயிட்டாங்கம்மா, நல்லபடியாக போயிட்டாங்கம்மா எல்லாருமே. ஆ, தெளிவான வண்டிங்க, சுத்தமாக இருந்துச்சு, நல்ல பொருளுங்க. இது ஓப்பனாக சொல்ல முடியும், நல்லா அந்த பொருள். ஷாப் வீடியோ போட்டு முந்த நேற்று நைட்டு போட்டேங்க, இன்னைக்கு காலைல இருக்கும் 5 வண்டி கொடுத்துட்டேன். ஏன்னா தரமாக கொடுக்குற இடம் கொடுத்தா அது எங்கே இருந்தாலும் வியாபாரம் ஆகும். ஏன்னா தரம்னு ஒன்று இருக்கணும், அதை நாங்கள் கொடுக்குறோம். அதேமாரி பண்ணின்னு இருக்கோம். என்னை நம்பி வரவங்களுக்கு நல்ல வண்டி நான் கொடுத்துருந்தாங்க இருக்கேன், எப்பவுமே கொடுப்பேன். 5 வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு, 5 வருஷமாக எவ்வளோ கடை பார்த்துருப்பாரு. நம்மளை நம்பி வராருன்னா அதை கொடுக்குற பொருள் சுத்தமாக இருக்கும், தெளிவாக இருக்குங்க. இந்த கிளம்புறாங்க சார், போயிட்டாங்க. ஆ, நல்லபடியாக போயிட்டாங்கம்மா, போயிட்டாங்கம்மா, போயிட்டாங்கம்மா. வண்டி கிளம்பிச்சுங்க. ஒரு தெளிவான வண்டி, அப்டேட் பண்ணது கொடுத்தாச்சு. பிஸ்மில்லா காசை நம்பி வந்தாங்க, வண்டி எடுத்துன்னு கிளம்புறாங்க. தெளிவாக கொடுப்போம். இந்த பாருங்க, செட்டே காலி ஆயிடுச்சு பாருங்க. ஏன்னா வருது வித்துது, என்கிட்ட நிற்கிறது இல்லைங்க. இந்த பாருங்க, நடுவில் இந்த இடம் ஃபுல்லாக வண்டிங்க இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு. இந்த பக்கம் 4, இந்த பக்கம் 4 தான் இருக்கு. என்ன பண்ணுறது, கொடுத்துட்டேன், சேல் ஆயிடுச்சு. நேரில் வந்து பாருங்க, திருப்பினா வண்டிங்க வரும். வீடியோ பார்த்துட்டு வாங்க. நன்றிங்க.